இளைஞர்களின் மேம்பாட்டிற்காக எனது பாரதம் என்ற பெயரில் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா மயிலாடுதுறை தர்மபுர ஞானாம்பிகை அரசு கலை அறிவியல் கல்லூரியில் நேரு யுவகேந்திரா மாவட்ட துணை இயக்குநர் திரு நீலகண்டன் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை சிசிசி சமுதாய கல்லூரி நிறுவனர் காமேஷ் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு இளையோர்களின் கடமைகள் மற்றும் அவர்கள் நாட்டிற்கு செய்ய வேண்டிய அரும் பணிகள் குறித்து பேசினார். மயிலாடுதுறை முதன்மை கல்வி அலுவலரின் உதவியாளர் முத்துக்கணியன், ஆசிரியர் செங்குட்டுவன், ஏவிசி கல்லூரி பேராசிரியர் அன்பு ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஏவிசி கல்லூரி, தர்மபுரம் ஞானாம்பிகை பெண்கள் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகள் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதிய கண்டுபிடிப்புகளை பாரத நாட்டிற்கு வழங்க வேண்டும் மற்றும் மாணவர்களின் அறிவுத்திறனை ஊக்குவிப்பதற்காகவும் எனது பாரதம் லட்சிய அமைப்பாக இருக்கும். நாட்டின் சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாப்பது என்பது இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்டது. அறிவியல் கண்காட்சியில் எண்ணற்ற படைப்புகள் வைக்கப்பட்டிருந்தன. மாவட்ட இளையோர் மற்றும் அறிவியல் கண்காட்சியில் பல்வேறு படைப்புகளை வைத்திருந்தவர்களுக்கும் பேச்சுப் போட்டி, நடனப் போட்டி, கவிதை போட்டி போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. எனது பாரதம் மத்திய இளையோர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் நடத்தப்படும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் மாணவ மாணவிகளின் அறிவியல் திறனை ஊக்குவிப்பதை மட்டுமல்லாமல் எனது பாரதம் இலட்சிய பயணமாக அமையும் என்பதே நிதர்சனமான உண்மை.